திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான குளிர், அதிகப்படியான கனமழை என்று சொல்லுகிற ஒரு மிக அசாதாரணமான தட்பவெட்ப நிலையை நாம் தற்போது சமீப காலங்களாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்தியாவிலும் கடந்த நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இல்லாத ஒரு வெப்பநிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதனுடைய இயக்குனர் அவர்கள் அதை குறித்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிலே இப்படியாக கூறியிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இதுவரையிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதிவான வெப்பநிலையை கணக்கிடும் பொழுது ஒரு அதிகப்படியான கொடிதான வெப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பதிவாகி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இயல்பை விட பாயிண்ட் ஃபைவ் ஃபோர், அதாவது புள்ளி ஐந்து நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமான வெப்பநிலை பதிவாகி இருப்பதாக அதிலே கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அதிகப்படியான மாநிலங்களில் அதிகப்படியான வெப்பத்தினுடைய தாக்கத்தை கடந்த ஆண்டிலே உணர்ந்ததாகவும் அந்த ஆய்வறிக்கையிலே கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இந்தியாவிலே நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் காணாத ஒரு கொடிய வெப்பநிலையை நம்முடைய இந்திய தேசம் சந்தித்திருப்பதாகவும், வரும் ஆண்டு, அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆண்டிலும் ஒரு கடுமையான வெப்பம் கடந்த ஆண்டை விட பதிவாக இருப்பதாகவும் அதிர்ச்சியான தகவலை நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. இந்த கொடிதான வெப்பத்தினாலே மக்கள் மத்தியிலே, குறிப்பாக சிறு பிள்ளைகள் பெரியவர்களை பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய இந்த கொடிதான வெப்பத்தினாலே மக்கள் பாதிக்கப்படாதிருக்க இயற்கை கால சூழ்நிலைகளை கர்த்தர் நமக்கு மாற்றி கொடுக்க, அது மட்டுமல்ல, கொடிதான வெப்பம் நிலவும் பொழுது அது நிமித்தமாக கொடிதான நோய்களும் பரவக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இதிலின்று நம்மை தப்புவிக்க கர்த்தரால் மாத்திரமே முடியும். ஏனென்றால் இயற்கையெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இந்த கொடிதான வெப்பத்திற்கு ஆண்டவர் ஜனங்களை நீக்கி பாதுகாக்க வேண்டும். அதுவும் கடந்த ஆண்டிலே அக்டோபர் மாதமானது கொடிதான வெப்பத்தை சந்தித்த மாதமாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, உலக அளவிலே நாற்பத்தி ஓரு நாட்கள் உலக தேசங்கள் அசாதாரண வெப்பநிலையை சந்தித்திருப்பதாக ஒரு ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. ஆகவே இந்த மோசமான கால சூழ்நிலையில் நின்று ஜனங்களை தப்புவிக்க கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு சின்ன செய்தி தொகுப்பை அதை குறித்து நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இதுவரையிலான பதிவுகளின் அடிப்படையில் முடிந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் அதிகப்படியான வெப்பம் பதிவான ஆண்டாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு வெப்பநிலை இயல்பை விட புள்ளி ஐந்து நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். சராசரி குறைந்தபட்ச வெப்பநிலை நீண்ட கால சராசரியை விட புள்ளி ஒன்பது சைபர் டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐரோப்பிய காலநிலை ஏஜென்சி தகவலின்படி கடந்த ஆண்டு பதிவில் அதிக வெப்பமான ஆண்டாக பதிவாகி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகம் சராசரியாக நாற்பத்தி ஓரு நாட்கள் ஆபத்தான வெப்பத்தை அனுபவித்ததாக காலநிலை விஞ்ஞானிகளின் குழுக்களின் அறிக்கை கூறியுள்ளது என்றும் அந்த இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய தேசத்தில் இந்தியாவில் குறிப்பாக இந்த ஆண்டில் இப்படிப்பட்ட ஒரு கொடிதான வெப்பம் மீண்டும் தொடருமே ஆனால் நம்முடைய ஜனங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பை அது உண்டு பண்ணும். ஆகவே நாம் இதற்காக திறப்பிலே நின்று ஜெபிப்போம். மக்களுடைய அசாதாரணமான காரணங்கள் நிமித்தமாக உண்டாகிற இந்த கொடிய கால சூழ்நிலைகள் கர்த்தருடைய கரத்திலிருந்து இரக்கத்தை பெற்று அது அதனால் உண்டாகிற அழிவு நின்று ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் கால வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த ஆண்டிலே எங்களுடைய தேசம் இதுவரை இல்லாத அளவு ஒரு கொடிய வெப்பத்தை சந்தித்திருக்கிறதப்பா. எங்களுடைய தேசம் மட்டுமல்ல, பல தேசங்களிலே அசாதாரணமான குளிர், அசாதாரணமான கனமழை இன்னும் வெப்பத்தை ஆண்டவரே சந்தித்திருக்கிறார்கள் அப்பா. இப்படிப்பட்ட கொடிதான இயற்கை சூழ்நிலையில் இருந்து எங்களை பாதுகாக்க உம்மால் மாத்திரம்தான் முடியும் சுவாமி. ஆண்டவரே, நீங்க சொல்லாகும், நீங்க கட்டளையிட நிற்கும். இந்த கொடிதான வெப்பத்தினால எவ்வளவு கொடிய நோய்களப்பா, குழந்தைகள் பெரியவர்களை ஆண்டவரை உயிரிழப்புக்குள்ளாக்கும் இப்படிப்பட்ட நோய்களில் என்று ஆண்டவரே எங்களுடைய ஜனங்களை பாதுகாத்தருளுங்க சுவாமி. இந்த வருஷத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த வானிலைப்படி எந்த ஒரு கொடிதான பாதிப்பும் நேரிடாதபடி உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். கொடிதான வெப்பம் எங்களுடைய தேசத்தை ஆண்டவரே ஜனங்களை பாதிக்காதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.